நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நீங்கள் நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார், நம்ம இந்திய நாட்டில் ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விவசாயிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து மாபெரும் போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. டெல்லியை நோக்கி டெல்லி சலோ அப்படின்ற பேரில் ஒரு 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் எல்லாமே எடுத்து அப்படியே முற்றுகை போராட்டத்திற்காக போயிருக்காங்க. ஸோ மோடி அரசாங்கத்தினுடைய வீழ்ச்சி தொடங்கிருச்சு அப்படின்ற மாதிரி இந்திய நாட்டில் நிறைய அரசியல்வாதிகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த இடத்துல இந்திய நாட்டினுடைய அரசியல்வாதி மட்டும் சொல்லலை, உலக நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பிஜேபி அரசு 2024 வீழ்ச்சியை சந்திக்கும், மாறாக இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்பதை உலக வல்லரசுகள், உலக பத்திரிகையாளர்கள், உலக எழுத்தாளர்கள் இன்றைக்கு பதிவு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக அந்த அடிப்படையிலே வந்து இது மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தும். பிஜேபி அரசு வந்து 2024 வருவதற்கு வாய்ப்பே இல்லை. படுமோசமாக படுதோல்வியை பிஜேபி சந்திக்கும். ஏனென்றால் ஒரு தேசத்தினுடைய மிகப்பெரிய ஊற்று, மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரம் யார் என்றால் அது விவசாயிகள் தான். ஆக அப்படியாப்பட்ட விவசாயிகளுடைய கோரிக்கையை இதுவரைக்கும் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு 2020 போராட்டம் தொடங்கிவிட்டது. தொடங்கி அந்த வேளாண் சட்டம் என்று சொன்ன உடனே தொடங்கி 2021 வரை கடுமையான போராட்டம். அப்பயே வந்து ஒரு பிஜேபி சார்ந்த அமைச்சருடைய பையன் வந்து பார்த்தோம்னா அப்படியே அந்த ஜீப்பில் வச்சு அந்த மக்களை ஏற்றி கொண்ட காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம், வீடியோவில் பார்த்தோம், பதபதச்சு போச்சு. அதெல்லாம் அந்த மக்கள் மறக்கலை. ஆனால் அதெல்லாம் செஞ்ச அந்த பிஜேபி அரசு இன்ன வரைக்கும் நாங்கள் மறுபடி வருவோம், எப்படி வருவோம்? பஞ்சாபில் இருக்க மக்களை கொன்று குவிச்சுட்ட, ராஜஸ்தான் இருக்கக்கூடிய கொன்று குவிச்சுட்டேன், நான் கொன்று குவிச்சேன்னா விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கொன்று குவித்து விட்டார்கள் பிஜேபி அரசு. குறிப்பாக 3 வேளாண் சட்டங்களை பற்றி எல்லாரும் பேசிவிட்டார்கள். நான் அதை பற்றி பேச விரும்பவில்லை. ஆனால் அந்த வேளாண் சட்டங்களை தடுக்க வேண்டும் என்று கடுமையாக போராடியவர்களை ஏன் இதுவரைக்கும் செவிசாய்க்கவில்லை?
இல்லை, அது இன்னொரு விஷயமே நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. தேர்தல் வேற வரப்போகுது. அந்த நேரத்தை மையப்படுத்தி இவங்க போராட்டம் பண்றது வந்து ஒரு சந்தர்ப்பவாதமா தோணலையா? அப்படி பாஜக அரசாங்கத்தினுடைய அந்த பிரதிநிதிகள் வேற சில பேர் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தூக்கி முன் வைக்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன், 2020-21 வந்து யார் இங்கே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
ம் ம் ம்
அப்போ என்ன தேர்தலாக வந்துச்சா? அப்போ யார் வந்து அந்த விவசாயிகளை கொன்று, அந்த விவசாயிகள்லாம் ஜீப் வச்சு யார் ஏற்றுனா? பிஜேபி சார்ந்தவங்க ஏற்றுனார்கள்.
ம் ம் ம்
அப்பயே வந்து முள்ளு ஆணி வச்சாங்க, எல்லையில் வந்து தடுத்தாங்க, அப்பையும் போக்குண்டு வீசினாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இந்த எல்லைக்குள்ள நுழையவே கூடாதுன்னு ஆணிகளை அப்படியே வரிசையாக அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ மோசமாக ஒரு ஒரு என்னது ஒரு மனிதநேயமே இல்லாமல் ஒரு பிஜேபி அரசு செயல்படுன்றதை வந்து உலகம் பார்த்து கொண்டு இருக்கிறது.
ம் ம்
என்னடா ஆணியாக வச்சுருக்காங்க, டிராக்டர் போகக்கூடாது, நடந்து போகக்கூடாது, அதையெல்லாம் மீறி பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா, அதே மாதிரி வந்து உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய, அதுக்கடுத்து பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ், கர்நாடகா போன்ற மாநிலத்திலிருந்து டெல்லியை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இது காங்கிரசுடைய தூண்டுதல் பேர்ல விவசாயிகள்லாம் போராட்டம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
இதுல 2020-21 வந்து யார் தூண்டல போராட்டம் பண்ணாங்க? இந்த சட்டம் கொண்டு வரப்போறோம் அப்படின்னு இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே போராட்டம் பண்றாங்க. முதல்ல வரப்போகணுன்னே போராட்டம் பண்ணாங்க, வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே போராட்டம் பண்ணாங்க. இதுல யாரும் தூண்டுதலும் கிடையாது. மீண்டும் வந்து அதை உத்தரவாதம் தர்றாரு. அன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து பிஜேபி அரசு இன்றைய பிரதமர் வந்து சொல்றாரு, நான் கண்டிப்பா ரத்து செய்யறோம்ன்ற வாக்குறுதியை சொல்றாரு. தவிர அதை சட்டமாக நிறைவேற்றினார்களா? சட்டமாக நிறைவேற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், சட்டமே அது நம்ம நாடாளுமன்றம் இருக்கு இல்லையா, லோக்சபா ராஜ்யசபா இருக்கு, இரண்டு சபைகளையும் இந்த தீர்மானங்களை வந்து நிறைவேற்றி குடியரசு ஒப்புதல் பெற்று ரத்து செய்கிறோம் என்று சொன்னால் மட்டும்தான்
எப்படி சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி சட்டத்தை
ரத்து பண்ண முடியும். அப்படி அந்த வடிவமைப்புல எதுவுமே நடக்கல. அப்ப வந்து இன்ன வரைக்கும் அந்த சட்டம் இயங்குதுன்ற அர்த்தம். இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாலே அதான் இயங்குது. அப்ப வந்து ரத்து பண்றதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கு? இல்ல லோக்சபால இதுக்கான தீர்மானம் நிறைவேற்றினாங்களா, இல்ல ராஜ்யசபால தீர்மானம் நிறைவேற்றினாங்களா? ரெண்டு சபையிலையும் தீர்மானம் நிறைவேற்றி அதிகப்படியான வாக்குகள் விதத்தில் வாக்களித்தால் மட்டும்தான் இது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று கையெழுத்திட்டால் மட்டும்தான் இந்த சட்டம் ரத்து செய்யப்படும். ஆனால் அது எதுவுமே ஆமா, இது வரைக்கும் எதுவுமே செய்யலையே.
பாஜக நாடகம் மாறுன்றீங்க.
அதை வந்து ரத்து செய்யறதுக்கான என்ன செஞ்சிருக்காங்க? வாக்குறுதி அப்ப சொன்னாங்க, இன்ன வரைக்கும் நடைமுறைப்படுத்தல. ஆனால் இது இப்படியே இருந்து விட்டால் இது வந்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு படுபாதாளத்தில் விவசாயிகள் சென்று விடுவோம் என்ற அச்சத்தில் தான் மீண்டும் இந்த மக்கள் போராட்ட களத்தில் எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க.
ஆனா பாஜக காரங்க சொல்றாங்க, இந்த சட்டம் வந்து மக்களுக்கு தேவையான சட்டங்களா தான் கொண்டு வந்திருக்கோம், அது வந்து சில பேர் வந்து தூண்டி விடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
இதுல என்ன தேவை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? இந்த சட்டத்துல என்ன தேவை இருக்கு? அவங்க கேட்கறது வந்து பேசிக் பிரைஸ், ஒரு ஃபிக்ஸடாக வந்து ஒரு பயிர் உற்பத்தி செய்கிற விவசாயி கேட்குறது. இந்த ஒரு பொருள், அதாவது வந்து ரெண்டு விதமான பொருட்கள் இருக்குது, பர்சனல் அண்ட் நான் பர்சனல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது வந்து அழுகக்கூடிய பொருட்கள், அழுகாத பொருட்கள் இருக்குது. இந்த இரண்டு பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் என்ன கேட்குறாங்க? ஒரே வார்த்தை வந்து ஒரு பயிர் செய்கிறோம், அதாவது வந்து ஒரு பயிர் வகையாக இருக்கட்டும், ஒரு அதுக்கடுத்து வந்து பழ வகையாக இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், காய்கறி வகையாக இருக்கட்டும், நான் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பொருளுக்கு வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கொடுங்க அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. அதுக்கு ஒரு கமிஷன் மண்டி வேற இருக்கு. அந்த கமிஷன் அந்த கமிட்டி நீங்கள் வந்து முடிவு பண்ணி ப்ரைஸ் அறிவிங்க அப்படின்றதான் சொல்கிறாங்களே தவிர அந்த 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 கமிஷன் அந்த கமிட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த கமிட்டி வந்து இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக ஒரு கமிட்டி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரைவேட்டாக கமிட்டி கொண்டு வருவாங்க. ஆனால் அதில் வந்து செஸ்டெக்ஸ் எல்லாமே இருந்தாலும் கூட ஒரு 8.5% தான் இந்த கமிஷன் மண்டி கட்டுவோம். ஆனால் சப்போஸ் அவன் நான் இதோட குறைச்சி நான் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு மக்களை வந்து அங்கே போக வச்சிட்டாண்டா, இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மூலம் போர்ட் ஆஃப் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த கமிஷன் மண்டியெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் வந்து பிஎஸ்என்எல் எப்படி இன்னைக்கு வந்து முடங்கி போய்விட்டதோ அதே மாதிரி வந்து முடங்கி போய்விடும். அன்றைக்கு நாங்கள் கார்பரேட் திடீர்னு ரேட்டை ஏற்றிடுவான். ஒரு காலத்தில் ஜியோவுக்கு வந்து ஃப்ரீன்னு சொன்னான், இவ்வளோ போட்டால் ஃப்ரீன்டான், நெட்டு ஃப்ரீன்டான். இன்னைக்கு பார்த்தோம்னா அப்படி இல்லையே, ஒரு மாதத்துக்கு 300 ரூவா 400 ரூவா கட்டினா தான் நம்மால் வந்து என்னது அந்த டேட்டா இல்லாமல் இன்னைக்கு வாழ முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். மறைமுகமாக நம்ம தள்ளப்பட்டிருக்கோம், சுரண்டப்பட்டிருக்கோம். முதல்ல ஃப்ரீயாக வந்துச்சு, இன்கமிங் காலிங் ஃப்ரீயாக வந்துச்சு, அவுட் கோயிங் காலிங் ஃப்ரீயாக வந்துச்சு எல்லா இதுலேயுமே. இன்னைக்கு என்னாச்சு, எல்லாமே இன்கமிங் இருந்தால் கூட காசு போட்டால் தான் பேச முடியுன்றது. இது பொருளாதாரத்தை, இது வர்த்தகம்.
அப்ப கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக தான் மோடி அரசாங்கம் விவசாயிகளுக்கு ஆதரவா செயல்படல.
ஆமா, நான் என்ன சொல்றேன், கமிஷன் மண்டி இருக்குல்ல, போர்ட் ஆஃப் கவர்மெண்ட், எதுக்கு தனியார் நீ வந்து மண்டியை ஓப்பன் பண்ணணும்? அதான் ரெண்டாவது சட்டமாக கொண்டு வர்றான். அந்த சட்டத்தை தான் ரத்து பண்ணணும்னு போராடுறான். கவர்மெண்ட்டே இயக்கு, போர்ட் ஆஃப் கவர்மெண்ட்டே பண்ணு, விவசாயிகளுக்கு நீ இன்னொன்று உருவாக்குற, ஏன் நீ வந்து ஒரு செப்பரேட் பிரைவேட்டாக கொண்டு வர்ற, அது கூடாதுன்னு தான் ரெண்டாவது அவங்க வந்து முன்மொழிகிறாங்களே தவிர இதில் என்ன தப்பு இருக்குன்னு. ஒவ்வொரு மாத்திரையும் அப்படி தாங்க கொண்டு வந்தாங்க நோய்க்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா 5 ரூபாய்க்கு வித்துச்சு, தமிழ்நாட்டை உற்பத்தி பண்ண மாட்டேன், கம்மியாக இருந்துச்சு. இப்படி கூட கூட இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா பேஷண்ட்டுக்கும் 2000 3000 மாதம் வந்து இன்னைக்கு மருந்து காசு செலவழிக்கிற நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாம். இதே தான் வந்து என்னன்னா எக்கனாமிக், இது ஒரு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை வந்து கார்ப்பரேட் இம்ப்ளிமெண்ட் பண்ண நினைக்கிறாங்க, கார்ப்பரேட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அதனால தான் இந்த விவசாயிகள் வந்து இந்த சட்டங்கள்லாம் வேணான்றாங்க.
உலக நாடுகள்ல இருக்க பத்திரிகை முதற்கொண்டு என்ன பண்றாங்க, மோடி அரசாங்கத்துடைய வீழ்ச்சி தொடங்கிருச்சுன்னு சொல்றீங்களே, இது எப்படி, அது உண்மைதானா?
பாரத பிரதமர் பிஜேபி கடுமையான வீழ்ச்சி. நான் இவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. கேஸ் விலையை பார்த்தீங்களா? இவங்க ஆட்சி வரக்கு முன்னாடி கேஸ் விலையை பாருங்க, இன்னைக்கு இருக்க விலையை பாருங்க, பெட்ரோல் அதுக்கு முன்னாடி இருந்த விலையை பாருங்க. 50 ரூபா இருந்தால் இன்னைக்கு 100 ரூபா பெட்ரோல் வந்துருச்சு. ஏன்னா அது வெறும் 100 ரூபா 140 ரூபா இருந்த பூண்டு ஒரு கிலோ பூண்டு இன்னைக்கு 600 ரூபா வந்துருச்சு. இப்படி எல்லாமே வந்து பார்த்தோம்னா 3 மடங்கா 4 மடங்குமா விலைவாசி உயர்ந்திருக்கிறது பிஜேபி அரசு. வேற எந்த சாதனையும் அவங்க செய்யலை. இருக்கக்கூடிய வந்து பொதுத்துறை நிறுவனங்களும் இருக்கட்டும், அரசு துறை நிறுவனங்களை பூராமே தனியார் மயமாயிருக்காங்க. இவங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்ன இருக்கு? இதெல்லாம் வந்து யாரும் பார்த்துக்கிட்டு இல்லை, வேடிக்கையெல்லாம் பார்க்கல. இந்த மக்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான், என்னடா நம்மளை கொண்டுகிட்டு இருக்கானே, என்னடா ஒன்றுன்னு தெரியாமத்தே மக்கள் தன்னெழுச்சியாக விவசாயிகள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போயே நம்ம சுதாரிக்கலை அப்படின்னா இந்த அரசு நம்மளை கொன்று விடுவார்கள், கார்பரேட்னு அந்த மக்களை அடகு வைத்து விடுவார்கள் என்ற அச்சம். ஒரு இந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து குஜராத்தில் ஒரு ஆள் விவசாயம், குஜராத்லேயோ ஏதோ ஒரு ஸ்டேட்டில் விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கார்பரேட் மயம் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விவசாயம் பண்ணுறவங்களும் ஒப்பந்த அடிப்படையில் விவசாயம் பண்ணணுமா, பிரைவேட். அந்த ஒப்பந்தம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் என்ன பயிர் அந்த நிலத்துல விவசாயம் பண்ண சொல்கிறானோ அதையும் செய்ய முடியும், என்ன விதை போட சொல்றானோ அதையும் போட முடியும், என்ன மருந்து போட சொல்றானோ அதையும் போட முடியும். இவனா இவன் நிலத்துல விவசாயம் பண்ண முடியாது. அப்ப இதை யாராவது ஏத்துக்கிறோமா? ஏன் ஆமாம், மாறுகின்ற நிலை.
சொந்த நிலத்திலே கூலி ஆளா மாற போறான்.
ஏன் நிலத்துல நான் தான் விவசாயம் பண்ணுறேன், நான் என்ன பயிர் போடணும் நான் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இந்த ஒப்பந்தம் அப்படின்னு வந்துவிட்டால் என்ன ஆகும் என்றால் அவன் சொல்லுவதை பூரா இவன் கேட்கணும். இந்த பயிரை தான் போடணும், ஒரு உருளைக்கிழங்கு இதுதான் போடணும். ஒரு ஸ்டேட்டில் அந்த பிரச்சனை நடந்துச்சு. இதெல்லாம் இவன் மனசில் வச்சுக்கிட்டு தான் இவங்கெல்லாம் இந்த சட்டமே வேணாம் அப்படின்னு சொல்கிறான் விவசாயி. வேறு எந்த காரணமும் கிடையாது. அதனால தான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏறக்குறைய உத்தரப்பிரதேசமும் ராஜஸ்தானும் பஞ்சாபும் ஹரியானாவும் இன்றைக்கு களத்தில் இறங்கி இருக்கார் என்றால் வடக்கே வலிமை என்று பிஜேபி சொல்கிறார்கள். வடக்கே தான் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். வடக்கே இருந்து தான் நீ ஆணியை போட்டு எங்களை வந்து தடுத்தாலும் பரவாயில்லை, தண்ணீர் போக்குண்டு எங்கள் மேலே தெளிச்சாலும் பரவாயில்ல, ஆனாலும் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கான களத்து நிற்போம் என்று நிற்கிறார்கள். குறிப்பாக வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைவர் ஐயா ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆதரவாக செயல்படுகிறார். இன்றைக்கு வந்து இந்த சட்டங்களை ரத்து செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை மக்கள் மத்தியிலே விதைச்சு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இந்திய கூட்டணி இருக்கிறது, ராகுல் காந்தி இருக்கிறார். அதன் அடிப்படையில் பிஜேபி உறுதியாக வீழ்ச்சி அடையும் என்பதை இந்த இடத்துல சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து ஒரு 12 அம்ச கோரிக்கையை முன்வைத்திருக்காங்க. வந்து முதல் கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதார், அதாவது வந்து ஒரு பேசிக் ப்ரைஸ் வைங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் வைங்க அப்படின்னு வச்சிருக்காங்க.
உயர்த்தி கொடுங்க கேட்டாங்க.
ஃபிக்ஸ் இவ்வளோதான் அந்த பயிருக்கு இவ்வளோ அப்படின்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் செய்ய முடியாதுன்னு இன்ன வரைக்கும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாவது டிமாண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க முக்கியமான டிமாண்ட், ரெண்டாவது டிமாண்ட் வந்து லோன் கொடுத்துருக்காங்க இல்லையா, நீ அதானிக்கு அம்பானிக்கெல்லாம் கடன் தள்ளுபடி 30 லட்சம் 25 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுறீல, எங்களுக்கு நீ லோன் கொடுத்துருக்கீல, விவசாய கடன் கொடுத்துருக்காருல, பயிர் கடன் கொடுத்துருக்கீல, அதை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி அப்படின்றது ரெண்டாவது டிமாண்டாக வச்சிருக்காங்க. மூணாவது வந்து என்ன அப்படி வந்தால் FDI அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த foreign direct investment in retail அப்படின்னு சொல்லுவாங்க. ரீட்டைல்னா சிறு வர்த்தகம், அழுகக்கூடிய அழுகாத பொருட்கள், அதாவது வந்து உணவுப் பொருட்கள் அனைத்துமே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா இம்போர்ட் பண்ணலாம். அதாவது அழுகிற பொருளை தவிர அத்தனை பொருட்களும் வேறு நாடுகளில் இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இதனுடைய ஒப்பந்தம் இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் விவசாயம் சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த FDI கொண்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு டிமாண்ட் அவங்க வந்து மிகப்பெரிய டிமாண்டு. இது சாதாரண டிமாண்ட் பண்ணல, இறக்குமதி பண்ணாரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து இது பண்ணாலே ஆட்டோமேட்டிக் FDI இல்லாமல் போனாலே விவசாயத்தில் ஆட்டோமேட்டிக் வந்து இந்த மக்கள் சேஃப் ஆயிடுவாங்க, கார்ப்பரேட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இதையெல்லாம் செய்ய இது கார்ப்பரேட்டு பூராமே கார்ப்பரேட் மயந்தேன். கார்ப்பரேட்டை எதிர்க்கிறதுக்கு பிஜேபிக்கு வலு இல்லை, திரான் இல்லை. அதானி அம்பானி எதிர்க்கிறதுக்கு ராகுல் காந்திக்கு வலு இருக்குது, இந்திய கூட்டணிக்கு வலு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே பிஜேபி 2024 கடுமையான தோல்வியை சந்திக்கும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தகவல்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.